வணக்கம் மக்களே. இன்றைக்கி என்னதுன்னா நம்ம ஒரு ஆன்மீகத்தை பற்றி தான். செல்வ வளம் அதிகரிக்க ஆரோக்கியம் பெருக நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ என்னென்னா செல்வ வளம் பெருகிறதுக்கு நம்ம வந்து எப்பயுமே வீட்டில் வந்து காலை மாலை இரண்டு நேரமும் கண்டிப்பாக தீபம் ஏற்றணுங்க. தீபம் ஏற்றணும். தீபம் ஒளி இந்த ஒளி வந்து நம்ம வீட்டில் வந்து இருக்கணும். இறைவன் அருள் வந்து நமக்கு அப்போ தான் நிறைந்து இருக்கணும். அதே மாதிரி வெள்ளி செவ்வாய்க்கு வந்து கண்டிப்பாக நம்ம வந்து சாம்பிராணி போடணுங்க. சாம்பிராணி போடணும், தீபம் ஏற்றணும். அப்புறம் வந்து விளக்கு ஏற்றும் போது நம்ம என்ன செய்யணும்னா தீபத்தை வந்து தானாக நம்ம அணைய விடக்கூடாது. தீபத்தை தானாக நம்ம அணைய விடக்கூடாது. ரெண்டாவது வந்து ஊதியும் அணைக்கக்கூடாது. புஷ்பத்தால் மட்டும்தான் நம்ம வந்து தீபத்தை வந்து அணைக்கணும். தீபத்தை வந்து புஷ்பத்தால் மட்டும் அணைக்கணும். ரெண்டாவது வந்து நம்ம வந்து வீட்டில் வந்து எப்பயுமே வந்து குழந்தைங்களை வந்து தவறான வார்த்தைகளால் நம்ம வந்து பேசக்கூடாது. அன்பாகவே நம்ம வந்து குழந்தைங்களை வந்து கூப்பிட்டு வரணும். அப்புறம் வரும் சுமங்கலிகளுக்கு வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, சுமங்கலிக்கு ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அவங்களுக்கு வந்து வந்தோடனே அவங்களுக்கு நீர் அருந்து வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு உட்கார வச்சு தான் அவங்கள வந்து நம்ம அனுப்பணும். அதுவே வந்து நமக்கு வந்து பண்பு நிறைந்திருக்கிற மாதிரி தெரியும். ரெண்டாவது வந்து ஒரு சட்டை கிழிஞ்சிருக்கு, ஒரு ப்ளவுஸ் கிழிஞ்சிருக்குன்னா அதை தச்சு தச்சு போடக்கூடாது. அதுவும் போக உடுத்திக்கிட்டே நம்ம தைக்கவும் கூடாது. ஒரு ரொம்ப பழசான அதை வந்து நம்ம வந்து விளக்கிடணும். அது வந்து த போட பழைய ப பழைய துணியை தச்சு தச்சு போடுறது தரித்திரம் உண்டாகும்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம அதையும் நம்ம விட்டுறணும். ரெண்டாவது கா அதிகாலையிலே எந்திரிச்சு நம்ம வந்து வாசல் தெளித்து கோலம் போடணுங்க. ஏழு மணிக்கு மேலே எந்திரிச்சோம், ஏழரைக்கு எந்திரிச்சோம்னாலே வந்து நமக்கு வந்து தெய்வீக அருள் கிடைக்காது. வீட்டில் வந்து நம்ம வந்து நெல்லி மரம் வளர்க்குறது வந்து அவ்வளோ விசேஷம்னு சொல்லுவாங்க. நெல்லி மரம் வந்து மகாலட்சுமியின் வந்து அம்சம்னு சொல்லுவாங்க. மகாலட்சுமி அம்சம், விஷ்ணுவின் அம்சங்கிறதுனால மகாலட்சுமி கடாட்சம் அதிகமாக இருக்கும். தெய்வீக அருள் வந்து நிறைய இருக்குங்க. நம்ம நெல்லி மரம் வீட்டில் இருக்கிறது வந்து அவ்வளோ விசேஷம்னு சொல்லுவாங்க. ஏற்கனவே வந்து நெல்லி மரம், இந்த பவளமல்லியெல்லாம் இருக்கிறது வந்து பாரிஜாத பூ இதெல்லாம் இருக்கிறது வந்து வீட்டில் வந்து நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி தான் இருக்கும். எதிர்மறை ஆற்றல்லாம் நமக்கு வந்து கிடைக்காதுங்க. ரெண்டாவது நம்ம வந்து துளசி மாடம் வச்சுருக்கோம்னா அந்த துளசி மாடத்தில் வந்து நம்ம தொட்டாஞ்சினிங்க ஒன்று வைங்களேன். அந்த தொட்டாஞ்சினிங்க வச்சோம்னா தொட்டாஞ்சினிங்க வந்து அகஸ்தியர் வாழ்கிற வாழக்கூடிய இடத்துல தான் தொட்டாஞ்சினிங்க இருக்கும். அதனால வந்து அந்த தொட்டாஞ்சினிங்க இருந்தால் நமக்கு வந்து ஒரு தீய சக்திகள் எதுவுமே வந்து உள்ளே வராதுன்னு சொல்லுவாங்க. அதனால வீட்டில் வந்து தொட்டாஞ்சினிங்கியும் துளசியும் சேர்ந்து நீங்கள் வழிபட்டு வந்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. வீட்டில் நல்லாயிருக்கும், செல்வ வளம் அதிகரிக்கும், யாருக்குமே வந்து ஆரோக்கியம் பெருகி இருக்கும், உடல்நிலை சரியில்லாமலாம் இருக்காது. அதனால வீட்டில் வந்து தொட்டாஞ்சினிங்க சேர்த்து வைங்க. பூஞ்செடிகள் இருக்கிறது ரொம்ப விசேஷம். இதுலேயே வந்து மெயினாக வந்து நம்ம வந்து நெல்லி மரம், வீட்டுக்கு ஒரு நெல்லி மரம் இருக்கிறது வந்து அவ்வளோ ரொம்ப நல்லதுங்க. நெல்லி மரம் இருக்கிறது வந்து. அதே மாதிரி நம்ம வந்து அந்த நம்ம முன்னோர்களை நினைச்சு முன்னோர்களை நினச்சி வழிபாடு பண்ணுறவங்களுக்கு வந்து எப்பயுமே வந்து செல்வ வளம் அதிகரிக்குங்க. முன்னோர்களை நினச்சி வழிபடுறது. அப்புறம் வந்து இந்த நம்ம அமாவாசை அன்னைக்கு வந்து அமாவாசை அன்னைக்கு கோலம் போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, வாசலில் கோலம். அதே மாதிரி காலையிலையும் வந்து நம்ம பூஜை பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அமாவாசை அன்னைக்கு வந்து பூஜை பண்ணக்கூடாது. பெண்கள் வந்து கண்டிப்பாக வந்து எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாதுங்க. பெண்கள் வந்து அமாவாசை அன்னைக்கு எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாது. வீட்டில் வந்து எப்பயுமே நம்ம வந்து குழந்தைங்க எல்லாத்துக்கும் வந்து நம்ம வந்து விளக்கேற்றும் போது குழந்தைங்கள கூப்பிட்டு வந்து விளக்கேற்றுறதுக்கு நம்ம கற்றுக் கொடுக்கணும். இப்போ உள்ள காலங்கள்லாம் பிள்ளைங்க வந்து செல்லு, மொபைலு அதை அதை பார்த்துக்கிட்டு சுவாமின்னா என்னன்னே தெரியாமல் இருக்கக்கூடிய பிள்ளைங்கள நம்ம கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு விளக்கேற்றி கனகரத சோஸ்திரம், சஷ்டி கவசம் இப்படி சுவாமிக்குள்ள கா வந்து ஒரு ஒரு பத்து நிமிஷம் நம்ம டெய்லி தினந்தோறும் சொல்லி கொடுத்தோம்னா அந்த குழந்தைங்க அடுத்த ஒரு ஒரு கால் மணி நேரத்தில் அந்த பிள்ளைங்க அடுத்த நாள் வந்து அம்மா விளக்கேற்றலையா அப்படின்னு சொல்லி கேட்குங்க. எல்லாமே நம்ம கற்றுக் கொடுக்குறதுல தான் இருக்குதுங்க. குழந்தைங்களுக்கும் இறைவன் அருளை வந்து நம்ம வந்து பிள்ளைங்களுக்கு வந்து அடிக்கடி எடுத்து கொடுத்து அதை சொல்லி கொடுத்து அந்த பிள்ளைகளுக்கு வந்து பக்தியை வந்து உண்டாக்கணும். அப்போ தான் நம்ம வீட்டில் வந்து தெய்வ சக்தி நிறைந்து இருக்கும். வீட்டில் வந்து வீட்டில் அன்பும் பண்பும் பாசமும் நிறைந்து இருக்கும். எனக்கு தெரிஞ்ச சில ஆன்மீக குறிப்பை உங்களுக்கு சொல்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.